குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாலை வந்து டெலிவரி பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 mm உள்ள ஒரு கருங்காலி மாலையும் 8 mm உள்ள 2 ருத்ராட்ச மாலையும், இந்த ரெண்டுமே எந்த மாதிரி முறையில் வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த காணொளி. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 8 mm உள்ள கருங்காலி மாலை. இது வந்து பார்த்திங்கன்னா 63 மணிகள் கொண்டது. சரிங்களா? இந்த 63 மணி வச்சம தான் இந்த மாதிரி மடிகண்ணியில் போடும்போது தலையோடு போட்டு அது கழட்ட முடியும். சரிங்களா? அதை வந்து எவ்வளவு நேர்த்தியாக பின்னப்பட்டிருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும், பார்த்தா தெரியுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திறமையான ஒரு விஸ்வகர்ம நகைத்தொழிலாளியின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மடிகண்ணி மாலை அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சுலபமாக செய்யக்கூடிய வேலைப்பாடு அல்ல. சரிங்களா? வேலைப்பாடு அப்படிங்கிறது அல்ல. எவ்வளவோ வெளியூர்லேருந்தெல்லாம் ஒரு நகைக்கடைக்காரன் கூட எங்ககிட்ட வந்து சில பேர் ருத்ராட்சம் அனுப்புகிறாங்க, கருங்காலி அனுப்புகிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கும், அனுப்பி இதை செஞ்சு கொடுங்க அந்த மாதிரியும் பண்ணுறாங்க. நாங்கள் எதுவும் என்னடா நம்ம தான் கருங்காலி விற்கிறோம், ருத்ராட்சம் விற்கிறோமே, நம்மகிட்டே வாங்கிட்டுமே நினைக்கிறதில்ல. எது வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாம் இறைவன் கொடுத்த ஒரு பிரசாதமாக நாம் எடுத்துக்கணும். அது சிறிசாக லாபம் கிடைக்குதா பெருசாக லாபம் கிடைக்குதா அப்படிங்கிற கண்ணோட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வரவு அப்படிங்கிறது வந்து ஒரு மிடிலாக தான் இருக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு இறைவன் நமக்கு அளிக்கக்கூடிய பிரசாதம் என்று நினைத்து கொண்டால் மேலும் மேலும் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் நம்மகிட்டயே நீங்களே போட்டு செஞ்சு கொடுத்துருங்க, ஒரிஜினலாக செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து 8 mm உள்ள கருங்காலி மாலை வந்து மடிகணியில் பின்னப்பட்டிருக்குது. அது வந்து எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து 63 மணி கொண்டது. அடுத்தது வந்து ருத்ராட்ச மாலை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 63 மணி கொண்டது. மடிகணியில் பின்னிருக்கு, எவ்வளோ நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது ஒரு செயின் மாதிரி ஒரு கோர்வை இருந்துக்கிட்டே இருக்கும். இதோட நேர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய அந்த மாதிரி அடிக்கடி இது பார்த்த பிற்பாடு நிறைய அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறாங்க. எல்லாமே அந்த யூக்கோக்கி மாதிரி போட்டு தலைவில் வந்து இந்த சிகாமணி வந்து ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி போட்டு கொடுத்துறோம். 8 mm மடி, 8 mm வந்து மாலை கருங்காலி மாலைன்னா 10 mm வந்து உங்களுக்கு கருங்காலி வந்து சிகாமணி போடுவோம்.
8 mm ருத்ராட்சம்னா 10 mm வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகாமணி வந்து போடுவோம். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதே 8 mm உள்ள ருத்ராட்ச மாலையில் வந்து ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி, அந்த பூன்னு சொல்லும் இல்லைங்களா, அந்த ரெண்டு பக்கம் வச்ச மாதிரி வந்து ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஆர்டரு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 54 மணி இருந்தால் போதுமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடையில அந்த குப்பா வந்துடுது இல்லைங்களா, இந்த குப்பா வந்ததுனால 54 மணி இருந்தால் போதும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற இந்த மாலைக்கு 63 மணி வைக்கணும். சரிங்களா? 54 அப்படின்னாலும் 5 4 9, 63 அப்படின்னாலும் 6 3 9. எண்ணிக்கையில் 9 அப்படிங்கிற கணக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இதுங்க. 9 அப்படிங்கிறது நவ கிரகங்களை குறிக்கும், நவ ரத்தினங்களை குறிக்கும், நவ பாஷாணங்களை குறிக்கும், நவராத்திரியை குறிக்கும். இந்த மாதிரி 9ஆம் இடம், 9 அப்படிங்கிறது ஒரு அதிசயமான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு எண். அதே போல் ஜோதிடத்தில் அப்படிங்கிறது, ஜோதிடத்தில் 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். எதுக்கும் ஒரு கொடுப்பனை வேணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பாக்கியம். அந்த பாக்கியம் அப்படிங்கிறது அதுதான் 9ஆம் எண்ணிக்கை வரக்கூடியதாக நம்ம மக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் அமைச்சிருக்காங்க. 108 மந்திரம், 1008 மந்திரம், 1,008 மந்திரம், எப்படி பார்த்தா கூட்டினாலும் 9 தான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி முறையில் அந்த எண்ணிக்கையில் தான் வந்து நம்ம வந்து இதை வந்து அணிஞ்சிக்கலாங்க. சரிங்களா? தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைச்சிட்ருக்குது. இது இறைவன் நமக்கு கொடுத்த பிரசாதமாக தான் நினச்சிட்ருக்கிறேன். உங்களுடைய அன்பான ஆதரவுகளுக்கும் இதை பகிர்ந்துக்கிறாங்க. இந்த வீடியோவை வந்து நம்ம நண்பர்களுக்கோ அல்லது அந்த உறவினர்களுக்கோ பகிர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து நமக்கு எங்கிருந்தோ வரக்கூடிய இந்த ஆர்டர் வந்துட்டுருக்கு. தொடர்ந்து நாங்கள் வந்து இது ஒவ்வொரு மாலையை நாங்கள் கட்டும்போதும் அந்த பிரார்த்தனைப்படி தான் கட்டுறோம். இது வந்து யாருக்கோ எங்கிருந்தோ வருது, யாருக்கோ போகுது, அணிகிறாங்க. இவங்க அணிகிற அத்தனை பேருமே நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும் அவங்களுக்கு, அவங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகணும். அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நன்மைகள் நடந்து திரும்பவும் எங்களுக்கு ஒரு ஆர்டர் சொல்லணும். இதில் பாருங்கள், ஒரு நன்மையும் ஒரு சுயநலமும் கலந்துருக்கு இல்லைங்களா? திரும்பவும் நமக்கு ஒரு ஆர்டர் சொல்லணும் அப்படின்னு. சரிங்களா? சுயநலமாக இருந்தாலும் பொதுநலமும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த கட்டாயம் அந்த வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். நண்பர்களே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துவங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி, நன்றி, நன்றி.